அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்திருக்கிறான். தனித்தனியாகவும் அமல் செய்ய வேண்டியிருக்கிறது. இது ஒரு கூட்டான அமலாக நாம் அதை கருத்தில் கொள்ள வேண்டும். மார்க்க விஷயங்களை கேட்கிற போது கல்வியிலே ஒரு மாற்றம் ஏற்படும் அல்லவா? அல்லாஹுவின் மீது அன்பு ஏற்படும், பாசம் உண்டாகும், உள்ளத்திலே பயம் உண்டாகும், தவறுகளிலிருந்து விடுதலை பெறுகிற பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹ் இந்த அனைத்து நற்பலன்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி ஹாத்தமின் நபியீன் வ அலா ஆலிஹி த்தய்யிபீன் வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் யஅனி லில்லதீன ஆமனூ அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் வமா நஸல மினல் ஹக் வலா யகூனூ கல்லதீன ஊதுல் கிதாப மின் கப்லு ஃபதால அலைஹிமுல் அமது ஃபகஸத் குலூபுஹும் வகஸீரும் மின்ஹும் ஃபாசிகூன். ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அஸீம். அன்பிருந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, என்று ஓதப்பட்ட முக்கால் ஜுசுவிலே ஹதீத் என்கிற சூறாவையும் ஓதியிருக்கிறோம். அர் ரஹ்மான் சூரா, சூரத்துல் வாக்கியா, அதற்கடுத்து ஹதீத் என்கிற சூறாவையும் ஓதியிருக்கிறோம். இந்த ஹதீத் என்ற சூறாவிலே அல்லாஹ் ஒரு அற்புதமான வசனத்தை இறக்கி வைக்கிறார். அந்த வசனத்திலே சொல்லுகிறான், ஈமான் கொண்டவர்களே, என்ன அவர்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா? என்னை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். அல்லாஹ் ஒருவன், அவன் இணை துணையற்றவன், அவன் சகல சக்தன், இதுதான் அவர்கள் ஈமான் கொண்டிருக்கிறார்கள். வணக்கத்திற்கும் வழிபாட்டுக்கும் தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று ஈமான் கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் உள்ளத்திலே பயமே ஏற்படவில்லை. அவர்களுக்கு பயப்பட வேண்டிய நேரம் இன்னும் வரவில்லையா? அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய நேரம் அவர்களுக்கு வரவில்லையா? அவனை நினைத்து பார்த்து அவன் இறக்கி வைத்த வேதத்தை கேட்டு அவர்களுக்கு அஞ்சுகின்ற நேரம் வரவில்லையா? என்னை எப்பொழுதுதான் அச்சப்பட போகிறார்கள்? என்னுடைய அச்சம் அவர்களுக்குள்ளே வரவில்லை என்றால் அவர்கள் ஈமான் கொண்டதிலே என்ன அர்த்தம் இருக்கிறது என்பது போன்று கேட்கிறார். அலம் யஹ்னிலில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அவர்களது உள்ளங்கள் நடுங்கக்கூடிய நேரம் எப்பொழுது வரும் என்று கேட்கிறார்.
வெறும் ஈமான் கொண்டதின் மூலமாக நாம் வெற்றி அடைந்திட முடியாது. வெறும் அல்லாஹுவை நம்பியதின் மூலமாக வெற்றி அடைந்திட முடியாது. கல்விலே அல்லாஹுவின் பயம் வேண்டும். கல்விலே அல்லாஹ்வுடைய பயம் வர வேண்டும். அந்த பயம் மஹப்பத் கலந்த பயமாக இருக்க வேண்டும். அது நரகத்தை சார்ந்து பயம் வரக்கூடாது, அவனது தண்டனையை நினைத்து பயம் வரக்கூடாது, அவனது கெடுபிடிகளை நினைத்து பயம் வரக்கூடாது. அவன் மீதுள்ள அன்பினால், அவன் மீதுள்ள பாசத்தால், அவன் மீதுள்ள காதலினால் அவன் மீது பயம் வர வேண்டும். எப்படி மனைவியானவள் கணவனுக்கு பிடித்த உள்ளவளாக இருக்கிறாள், சந்தோஷமானவளாக இருக்கிறாள், சந்தோஷம் தருபவளாக இருக்கிறாள். அவள் சொல்லுகிறாள், வெளியில் எங்கும் சாப்பிடக்கூடாது, சாப்பாடு இங்க தயார் பண்ணி வைப்பேன், வந்துடணும் சாப்பிட. வெளியில சாப்பிட்டேன்னு சொன்னீங்க அவ்வளவுதான், என்ன செஞ்சிருவான்? இருந்தும் கூட அவளின் அன்புக்கு இவன் அடிபணிகிறான் அல்லவா? சக்தியிலே இவன் மீறியவன், இவன் எடுப்பதிலே தேர்ந்தெடுப்பதிலே இவன் உரியவன். அல்லாஹ் இவனுக்கு அறிவிலும் ஆற்றலிலும் சக்தியிலும் அதிகத்தை தந்திருக்கிறான். ஆனால் ஒரு பலகீனமான பெண்ணானவள் மனைவியாக வந்திருக்கிறாள். அவள் மீதுள்ள பாசத்தால் இங்கதான் வந்து சாப்பிடுவேன், நான் எங்கேயும் சாப்பிட மாட்டேன், நீ கவலைப்படாத, நீ செஞ்சு வை, நான் செய்யணுமா வேணாமா, செய்யட்டுமா வேணாமா, செஞ்சு வைக்கவா வேணாமா, செஞ்சு வச்ச பிறகு வந்து சாப்பிடலன்னா அவ்வளவுதான், அப்புறம் நான் ரொம்ப கோபமாயிருவேன். மனைவியானவள் கணவனின் மீது கோபித்துக் கொண்ட காரணத்தால் அவனுக்கு என்ன ஆகப் போகிறது என்று அவன் விடுப்பதில்லை. என் மனைவியின் கோபத்துக்கு நான் ஆளாகக்கூடாது என்று நினைக்கிறான். வேலை முடிஞ்சிச்சா வீடு வந்து சேருங்க, கரெக்டா 9:30க்கு வீட்டுக்கு வர வேண்டியதானே. ஊர் உலகமெல்லாம் அடங்கி போயிருது, பிறகு 12 மணிக்கு 1 மணிக்கு வர்றீங்களே, என்ன ஆச்சு உங்களுக்கு, எங்க போறீங்க நீங்க கேட்கிறார். இல்ல இல்ல அப்படிலாம் எதுவும் நினைக்காத, கொஞ்சம் வேலைகள் அதிகமா இருந்துச்சு, நாளையிலிருந்து கரெக்டா வந்துடுறேன் என்றவன் இறங்கி போகிறானே, இது எதை காட்டுகிறது என்றால் அந்த மனைவியின் மீதுள்ள பாசத்தை காட்டு. ரப்பும் அதைத்தான் சொல்லுகின்றான், என் மீது நீ பாசத்தினால் பயப்பட வேண்டும், அன்பினால் பயப்பட வேண்டும், என் மீது வைத்திருக்கிற ஆதரவால் பயம் உண்டாக வேண்டும், என் மீதுள்ள நேசத்தால் உனக்கு பாசம் ஏற்பட வேண்டும், பயம் ஏற்பட வேண்டுமே தவிர நான் சோதித்து விடுவேனோ இந்த பயம் இருக்கக்கூடாது. என் மீது வைத்திருக்கிற அன்பு, என் மீது வைத்திருக்கிற காதல் அது எப்படிப்பட்டதாக இருக்கணும்? பாம்பை பார்த்தோன்னே பயப்படுறான்னா அந்த பாம்பின் மீதுள்ள பாசத்திலேயா பயப்படுறான். ஒருவன் பாம்பை பார்த்து பயப்படுகிறான், தேளை பார்த்து பயப்படுகிறான். பாம்பு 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 இருக்கிற அத்தனை பேரையும் பயமாக்கிறான். அத்தனை பேரும் துடிக்கிறாங்க. எதுக்கு துடிக்கிறாங்கன்னா அது எப்படியா சாகடிக்குன்னு துடிக்கிறாங்க. ஒரு பக்கம் பயம், அந்த பயத்துக்கு காரணம் தீண்டிட்டா என்ன செய்யறதுன்ற பயம். இந்த பயம் எனக்கு வேண்டாம்.
இந்த பயம் என் மீது வேண்டாம் உனக்கு, அந்த பயம் உனக்கு தேவையில்லை. காரணம், நான் தீண்டக்கூடியவன் அல்ல, நான் உணவை ஊட்டக்கூடியவன், உனக்கு உடுத்தி பார்ப்பவன், உன்னை உறங்க வைத்து உன்னை பாதுகாப்பவன். என் மீது அந்த பயம் வேண்டாம். தேளை போன்று பயம் வேண்டாம், நட்டுவாக்கரையை போன்று பயம் வேண்டாம், பாம்பை பார்த்ததை போன்ற பயம் வேண்டாம். என் மீது உனக்கு எப்படி இருக்க வேண்டும் பயம்? அன்பு கலந்த பயம், ஆதரவு கலந்த பயம், நேசம் கலந்த பயம், காதல் கலந்த பயம் வேண்டும். இந்த பயம் உனக்கு எப்பொழுதப்பா வரும் என்று கேட்கிறார். இந்த பயம் மட்டும் கல்வியிலே இருந்தால் தூங்க முடியாது பெரியவர்களே. பக்து வந்து விட்டால் அவனால் இருக்க முடியாது வீட்டிலே. எப்படியாவது உடலை கொண்டு போய் பள்ளியில போட்டாதான் நிம்மதியாகும். அந்த வக்தை தொழுதால் தான் நிம்மதியாகும். அது ஜமாத்தோடு தொழுதால் தான் நிம்மதியாகும். தொழுது முடிச்ச பிறகு அல்லாஹ்வுடைய திருமறையை தூக்கினா தான் நிம்மதி, அதை கொஞ்ச நேரம் பார்த்தா தான் நிம்மதி, புரட்டினால் தான் நிம்மதி, நெஞ்சோடு அணைத்தால் தான் நிம்மதி. இப்படி ரப்போடு ஒரு பாசம் அவனுக்கு ஏற்பட வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான். ஹஜ்ரத் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கொள்ளை கூட்டத்துக்கு தலைவராக இருந்தார்கள். வீட்டின் மேலே கூரையை பிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களது ஆட்கள் எல்லாம் கீழே நிற்கிறார்கள். மேலே ஓட்டின் கூரையை பிரித்துக் கொண்டிருக்கிற போது வீட்டுக்குள்ளே அவர் உள்ளே வீட்டுக்காரர் ஓதிக்கொண்டிருக்கிறார். அலம் யஹ்னிலில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வை பயப்படுவதற்கு அவர்களது உள்ளங்களுக்கு நேரம் வரவில்லையா? உடனே மேலிருந்து தொப்புன்று உள்ளே விழுந்தார். நேரம் வந்து விட்டது, நேரம் வந்து விட்டது, நேரம் வந்து விட்டது, இனிமேல் நான் கொள்ளை அடிக்க மாட்டேன், நான் திருட மாட்டேன், என்னை மன்னித்திடுங்கள் என்று அவரிடத்திலே மன்னிப்பு கேட்டு தௌபா கேட்டு மேலே வந்தார். அல்லாஹ் அவரை எவ்வளவு உயர்த்தினான் என்றால் வலிமார்களின் லிஸ்டிலே மிக உயர்ந்த ஸ்தானத்தை அல்லாஹ் அவருக்கு தந்துவிட்டான். நினைத்து பார்க்கணும். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி, அந்த முபாரக் என்பவர் மிகப்பெரிய தக்வா தஹாரத்தோடு வாழ்ந்தவர். முபாரக் என்பவர் தக்வா தஹாரத்தோடு வாழ்ந்தவர். அவருடைய ஹிஸ்டரி மிக அழகான ஹிஸ்டரி. அவர் பெற்றெடுத்த மகன் தான் அப்துல்லா. இந்த முபாரக் என்பவர் இருக்கிறாரே, அவர் ஒரு தோட்டத்துக்கு வாட்ச்மேனாக போய் சேர்ந்தார். அந்த தோட்டத்துக்குரியவர் வந்து கேட்கிறார், நல்ல இனிப்புள்ள ஒரு பழத்தை கொண்டு வா என்று. கொண்டு வந்தால் புளிப்பாக இருக்கிறது. என்னப்பா தோட்டத்துக்கு தோட்டக்காரனா இருக்கிற, எந்த பழம் இனிக்கும் புளிக்கும் தெரியாதான்னு கேட்க. என்னை தோட்டத்தை காவல் காக்கத்தான் வச்சிருக்கீங்களே தவிர எதையும் சாப்பிட்டு பார்க்க வைக்கலன்னு சொல்றார். பிறகு அந்த தோட்டத்துக்குரியவர் மிகப்பெரிய ஜமீன்தார். அவர் தனது மகளை இவ்வளவு பேணுதலுள்ள ஒரு இளைஞனுக்குத்தான் தர வேண்டும் என்று அந்த தோட்டத்துக்கு வாட்ச்மேனாக இருந்தவரை அவரை வாட்ச்மேன் என்று பார்க்கவில்லை, மிக உயர்ந்த மகானாக பார்த்து அவருக்கு தன் மகளை கட்டி கொடுத்து அதன் மூலம் பிறந்தவர் தான் அப்துல்லா.
இப்பொழுது எந்த கஷ்டமும் இல்லாமல் ஜமீன்தாரின் சொத்துக்கள் எல்லாம் வந்ததல்லவா? கஷ்டப்பட்டு சம்பாதித்தால் தெரிஞ்சிருக்கும். சொத்துல வந்தா, வராசத்துல வந்தா அதனுடைய வலி தெரியாது, அதனுடைய கஷ்டம் தெரியாது. ஹஜ்ரத் அப்துல்லா மிகப்பெரிய சுகப்பிரியராக இருந்தார். எந்த நேரமும் குடியராக, எந்த நேரமும் போதையிலே, எந்த நேரமும் வீணை வசிப்பவராக, எந்த நேரமும் கிதார் இசைப்பவராக. அப்படி அவரது காலம் கழிந்த போதுதான் அந்த கிதார் இசையை இசைத்த வண்ணம் போதையிலே அதன் மீதே படுத்து கிடந்தார். எப்பொழுது போதை தெளிந்ததோ தெளிந்ததோடு இசையை இசைக்க ஆரம்பித்தார். ஆனால் அதிலிருந்து இசை வரவில்லை. அல்லாஹுவின் நாட்டம் ஆயத்து வந்தது. அலம் யஅனில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். உனக்கு எப்பொழுதுதான் நேரம் வரப்போகிறதப்பா, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய நேரம் எப்பொழுது வரும் என்று உள்ளிருந்து சத்தம் வந்தது. வந்துவிட்டது ரப்பே, நேரம் வந்து விட்டது ரப்பே என்று கையில வச்சிருந்த கிதார உடைச்சு எறிஞ்சார். அன்றவர் செய்த தௌபா அல்லாஹுக்கு பிடித்து போய் அல்லாஹ் அவரை எவ்வளவு உயர்ந்த ஸ்தானத்திலே ஆக்கினான் என்றால் முஹத்திஸீன்களுக்கு தலைவராக ஆக்கினான். முஹத்திஸ் என்றால் யார்? 1,00,000 ஹதீசுகளை, 1,00,000 ஹதீசுகளை அதை அறிவித்தவர்களோடு சேர்ந்து மரணமிட்டிருக்க வேண்டும். இன்ன ஹதீஸை இன்னாருக்கு இன்னார் சொன்னார், இன்னாருக்கு இன்னார் சொன்னார், இன்னாருக்கு இன்னார் என்று நபியவர்கள் வரை போய், நபியவர்களிடமிருந்து ஜிப்ரீலுக்கு போய், ஜிப்ரீலிடமிருந்து அல்லாஹ் வரையில் போகணும். இப்படி ஒவ்வொரு ஹதீஸையும் அவர் மரணமிட்டிருக்கணும். எத்தனை ஹதீஸ்? 1,00,000 ஹதீஸை மரணமிட்டிருக்க வேண்டும். அவருக்கு பெயர் தான் முஹத்திஸ் என்று. ஹதீஸ் முஹத்திசுல் ஹதீஸ். அந்த முஹத்திஸீன்களுக்கு தலைவராக அல்லாஹ் ஆக்கினான். இந்த குடியரை அல்லாஹ் ஆக்கினான். நினைத்து பார்க்கிறோம், அச்சம் மட்டும் உள்ளத்திலே ததும்பி விட்டால், அல்லாஹ்வுடைய பயம் மட்டும் கல்விலே வந்து விட்டால் பிறகு அல்லாஹ் உயர்த்துவான் பாருங்கள். எனவேதான் வாலிபர்கள் ஒன்று கூடி அவர்களுக்கு மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ரப்பிடத்திலே மிக உயர்ந்தவன் யார்? குற்றமே செய்யாதவனா, இல்லை குற்றம் இழைத்தவனா? குற்றம் இழைத்து அவன் தௌபா செய்து திருந்தியவனா? இந்த ரெண்டு பேர்ல அல்லாஹ்வுடைய கவனம் அதிகமாக யார் பக்கம்? ரப்பனுடைய கவனம் யார் பக்கம்? குற்றமே செய்யாதவன் பக்கமா, இல்ல குற்றம் செஞ்சு தௌபா செஞ்சு திருந்தியவன் பக்கமா என்று எங்களுக்கு மத்தியிலே குழப்பமாக இருக்கிறது. அந்த வழியாக ஒரு பெரிய மனிதர் போகிறார். அவரிடத்தில் கேட்கிறார், எங்க நீங்க சொல்லுங்க இதுக்கு விளக்கம், நான் ஆலிமும் அல்ல, நான் படிச்சவனும் அல்ல, நான் ஒரு பாமரன், இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனையை என்னால தீர்த்து வைக்க முடியும்பா. ஏன்னா நான் செய்யற தொழில் அந்த தொழில். என்ன தொழில் செய்கிறேன் என்றால் நெசவு நெய்கிறேன். என்ன சொல்றாரு? நெசவு நெய்கிறேன், அதில் வைத்து உங்களுக்கு ஒரு பதிலை தருவேன். அது என்னவென்றால், நான் நெசவு நெய்து கொண்டே இருக்கிற போது டக்கென்று நூல் அறுந்துவிடும். உடனே அந்த நூலை முடிச்சு போடுவேன்.
எந்த நூலை நான் முடித்து போடுகிறேனோ அதன் பக்கம் கவனம் செலுத்திக் கொண்டே இருப்பேன். அந்த முடித்து அவிழ்ந்து விடுமோ என்பதற்காக வேண்டி அதன் பக்கம் கவனம் செலுத்திக்கிட்டே இருப்பேன். எந்த நூல் மிக சரியாக போய் கொண்டு வந்து கொண்டிருக்கிறதோ அதன் பக்கம் கவனம் இருக்காது. எந்த நூல் அருந்து அதை நான் முடித்து போட்டு விட்டேனோ அதன் பக்கம் கவனம் செலுத்திக் கொண்டே இருப்பேன். நானே இப்படி கவனம் செலுத்தும் போது ரப்பின் தொடர்பிலிருந்து அந்து போனவன் தௌபாவின் மூலமாக இணைந்து விட்டால் அவன் பக்கம்தான் அல்லாஹ் கவனத்தை அதிகம் செலுத்துவான் என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னார்கள். உண்மையும் அதுதான் பெரியவர்களே. தௌபா செய்து ஒருவன் திருந்தி விட்டால் பிறகு ரப்பிடத்திலே தனி பார்வை, ரப்பிடத்திலே தனி ஸ்தானம், ரப்பிடத்திலே தனி கவனம், இப்படியாக அவன் ஆகிவிடுகிறான். அவன் தான் இறை நேசன் என்பதை மறந்து விடாதீர்கள். இறை நேசன் என்பவன் பெரிய தாடி இது வரைக்கும் தொப்புள் வரைக்கும் வச்சிருக்கணும், பச்சை தலப்பா கட்டி இருக்கணும், தலைமுடிய எனக்கென்னு விட்டு இருக்கணும், ட்ரெஸ் எல்லாம் அசிங்கமா நாத்த பிடிச்சி உடுத்தி இருக்கணும், பார்க்கறதுக்கு பங்கரையான தோற்றத்துல இருக்கணும். இப்படி இருந்தோம்னா அல்லாஹ் அல்லாஹ் வாலா அல்லாஹ் வாலாங்க, கொஞ்சம் கவனமா பேசுங்க. அவருடைய பாத்தீங்களா, தலை சீவுறதுக்கு கூட நேரம் இல்லை, தாடியை சீவ கூட நேரம் இல்லை, ட்ரெஸ்ஸை மாத்த கூட நேரம் இல்லைங்க. அவரை பார்த்து கொஞ்சம் கவனமா இருங்க. இல்லை இல்லை, அத்தக்வா ஹாஹுனா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தக்வா எங்கே இருக்கிறது? உள்ளத்திலே இருக்கிறது. இறையச்சம் உள்ளத்திலே உள்ளது. அதை எவரும் பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய பார்வைக்கு மட்டுமே தென்படக்கூடிய அந்த அச்சம் எப்பொழுது வரும் என்று அல்லாஹ் கேட்கிறார். அல்லாஹ் அந்த அச்சத்தை கொண்டு நமது உள்ளத்தை எல்லாம் நிரப்பி அருள்வானாக, நமது சந்ததிகளின் உள்ளங்களை எல்லாம் நிரப்பி அருள்வானாக. அந்த அச்சத்தின் மூலமாக அல்லாஹ் நமது அந்தஸ்துகளை உயர்த்துவானாக. யார் ரப்பை அஞ்சி விட்டார்களோ அவர்களை உலகம் முழுக்க அஞ்சும். அந்த அச்சமும் கூட மரியாதை கலந்த அச்சமாகவே இருக்கும். பயந்த அச்சம் அல்ல, பாவிகள் என்கிற அச்சம் அல்ல, ஏதேனும் படுபாதக செயல்கள் செய்திடுவார்களோ என்கிற அச்சம் அல்ல. அவர்களை பார்த்தாலே பௌமியமான ஒரு அச்சம் நிச்சயமாக வரத்தான் செய்யும். நாம் யாரை வெறுத்து ஒதுக்குகிறோமோ அப்படிப்பட்டவர்களுடைய கடைகளுக்கு நாம் சென்றிருக்கிறோம். அவர்களிடத்திலே பொருள்கள் வாங்குவதற்காக சென்றால் நான் அவரை பார்த்ததே இல்லை, அவரும் என்னை பார்த்ததே இல்லை. தோற்றத்தையும் கோலத்தையும் பார்த்த மாத்திரத்தில் எழுந்து நின்று குருஜி பைட்டியேன்னு சொல்றார். இந்த வரவேற்பை ஒரு முஸ்லிம் கூட செய்வது கிடையாது. குருஜி பைட்டியே, நான் குருஜின்னு அவருக்கு எப்படி தெரிஞ்சு? நான் குருஜின்றது அவருக்கு சொல்லவும் இல்லையே. குருஜி பைட்டியே, அரே பானி லாக்கர் தே பாய், அரே சா லேக்கர் தே பாய், எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் கியா ஹோனா அடி விசாரிக்கிறது விசாரிப்பு. உண்மையிலேயே அவர்களை உச்சத்துக்கு கொண்டு போனது இதுதான், நம்மை மிச்சமாக்கி விட்டிருக்கிறதும் இதுதான். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் பெரியவர்களே. ஆன்மீக பெரியார்களோடு தொடர்பு இருந்தால் மட்டுமே இந்த அச்சத்தை பெற முடியும். அதுவரையிலும் இந்த அச்சத்தை நாம் பெற முடியாது. வல்ல ரஹ்மான் புரிந்து அமல் செய்யும் பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் வாரி வாரி வழங்கிடுவானா. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.